வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாம் டெய்லியும் ஒருத்தர் கூட அன்பாக தான் பழகுவோம். ஆனால் அவங்க மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கோன்னு நம்மளால் எப்போ உணர முடியும்னு கேட்டால் அவங்கள பிரிகிற சூழலில் தான். டெய்லியும் காலேஜ்லாம் ஜாலியாக தான் போகிறோம். திடீர்னு ஃபேர்வெல் டே அன்னைக்கு விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிடும். இது ஏன்னா இனி நம்ம ஒன்றா இருக்க முடியாது, பிரிஞ்சு தான் ஆகணும்னு அந்த சூழ்நிலை வரும்போது அப்போ தான் அந்த அன்பை நாம் உணர்றோம். ஸோ அந்த சுச்சுவேஷனை நம்ம சடனாக அக்செப்ட் பண்ண கஷ்டப்படுறோம். இப்படி நம்ம பிரிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளை நினைக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். ஆல்ரெடி ஒரு வீடியோஸில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதில் சொல்லாத ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோஸில் பார்ப்போம். Number one, early morning wake up. நம்ம நல்ல ஆழ்ந்த தூக்க நிலையில் இருக்கும்போது விடியற்காலை மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வந்து சடனாக முழிச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லவ்டு ஒன் உங்களை பற்றி நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்கள் ஆழ்மனசும் அவங்களோட ஆழ்மனசும் கனெக்ட் ஆகிற சமயங்களில் தான் இந்த மாதிரி உங்களுக்கு முழிப்பு வரும்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்க இந்த சமயங்களில் தான் இந்த யூனிவர்ஸும் நம்மளை கம்யூனிகேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி உங்கள் தூக்கத்திலிருந்து இயர்லி மார்னிங் முழிச்சுக்கிறீங்கன்னா உங்கள் லவ்டு ஒன் உங்களை நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். Number two, sneezing. நம்மளோட ஏன்சியன்ட் கல்ச்சரில் ஒரு பழக்கம் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க உங்களை தொடர்ந்து நினச்சிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து தும்மல் வருமா? உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்குது, இல்லை தூசியால் அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எந்த ரீசனுமே இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தும்மல் வந்தால் உங்களை யாரோ ஒருத்தர் கண்டினியூஸாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். சரி, நம்மளையும் பற்றி யாரோ ஒருத்தர் நினைக்கிறாங்களே அப்படின்னு கெத்தாக யோசித்தாலும் அவங்க நம்மளை பற்றி எப்படி யோசிக்கிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ட்ரெடிஷனாகவே தும்மலை பற்றின சில விஷயங்கள் இருக்குது. முன்னாடி வாழ்ந்த மக்கள் இதை நம்பிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இரண்டு தும்மல் வந்தால் உங்களை பற்றி யாரோ நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னு அர்த்தமா. அதோட தொடர்ந்து மூணு தும்மல் கண்டினியூஸாக வந்தால் உங்களை பற்றி யாரோ பாசிட்டிவாக சிந்திக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் நம்மளை ரொம்ப மிஸ் பண்ணுறப்போ நமக்காக ப்ரே பண்ணிக்கும் போதும் நம்மளை பற்றின ரொமான்டிக்கான தாட்ஸில் இருக்கும்போது இந்த மாதிரி மூன்று தடவை தும்மல் வரும்னு நம்பப்படுது. ஆனால் இப்படி முக்கியமான ரீசனை தவிர்த்து காரணமே இல்லாமல் உங்களுக்கு தும்மல் வருது, மூக்கு அரிப்பு வருதுனாலே யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி அதிகமான சிந்தனையில் ஈடுபடுறாங்கன்னு தான் அர்த்தம். Number three, synchronistic encounter. நம்ம ஒரு பர்சனை பற்றி ச்சே இவங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது, பேசி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு நினைப்போம். எதர்ச்சியாகவே அந்த உட்காந்துட்டு இருக்க சமயங்களில் ஹே நீ என்னை கூப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்போம். இல்லைனா டச் பண்ணுற மாதிரி உணர்வு தோன்றும். இந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. Number eight, cheeks or ear flush. கண்கள், காதுகள், கண்ணம் இதெல்லாம் நமக்கு ஃபீவரிஷாக இருக்கும்போது தான் செவந்து இருக்கும். அப்படி இந்த மாதிரி ரீசன் இல்லாமல் திடீர்னு உங்கள் கண்ணம், காது இதெல்லாம் செவந்து போயிருக்கு, இல்லை எரிச்சலான உணர்வு கொடுக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி நெகட்டிவாக சிந்திக்கிறாங்கன்னு, உங்களை நேராக ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாமல் நெகட்டிவான வார்த்தைகளால்